இருக்காங்களா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் கட்டினதா?
ஓ,
ஐயோ ஆமாம் சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இல்லை டிசம்பர் மாதம்.
சுதந்திரம் வாங்கினதே நாற்பத்தி ரெண்டுல தானே.
ஆ
இந்த காங்கிரஸ்ல இப்போ தான் கட்டியிருக்காங்க.
ஆ
வேற ஏதாச்சும் இருக்கு பாருங்க.
இப்போ அந்த கோ கோயில் இருக்குமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு?
ஆ கச்சாரம்னு இது கவர்மெண்ட் சிம்பல் இல்லை, இதுக்கு பேர் என்னமோ கச்சாரம்னா வேற.
ஆ ம் சரி போகலாம்.
அந்த கோயில் ஆயிரத்தி
மீன் பிடிக்க ஸ்பாட்டு சரி ஸ்பாட்டு ஃபிஷிங்க்கு.
ம் ம் அன்னைக்கு இதெல்லாம் தண்ணி வச்சு
சீதா காடு சீதா காடு சீதா காடுங்க.
இங்கே பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை
கொண்டு வரக்கு வாய்க்கால் கொண்டு கொண்டு வரக்கலாம்.
எல்லாம் அருவி தாண்டி போய் வழுக்கு, சரியான வழுக்கு.
ஏங்க வழுக்க போகுது என்ன ஷூ நாளை.
நான் கீ இந்த வீடியோ அப்புறம் அங்கேருந்து தான் எடுத்தேன். இந்த தண்ணி ஓரத அன்னைக்கு எடுத்து போகலாமா?
ஆ ஆ போகலாம் வா போகலாம்.
வீடியோ எடுக்கிறீங்க.
எத்தனை நாளா கொஞ்சம் அது வரைக்கும் போயிட்டு.
இங்கே தான் முதல்ல ஒட்டு இருந்தது.
இதுனாலையா தழுங்க எனக்கு ஷூ நனைஞ்சிருது.
ம் என்ன எனக்கு தான் நான் வந்திருக்குது.
ஷூ நனைஞ்சிடும். ஏங்க உங்களுக்கு கிராக்ஸ் முதல்ல ஷூவு என்னது அப்படியா? உள்ளே போச்சுன்னா சாக்ஸ். ஐயோ
அன்னைக்கு இதில் தண்ணி ஃபுல்லாக போச்சு, தாண்ட முடியல இதுல எல்லாம்.
ஆ ஆமாம் இங்கே தெரியாதுல்ல ஏன் சார்?
ஆ அதான்
புரியுதுங்களா? இங்கே பள்ள பள்ளம் தெரியுமா? தெரியும். ஆ
தெரியும், அது தாண்டணும்.
அவ்வளோதான்.
தேங்கறக்காக கட்டியிருக்கிறாங்க.
ஆ
வேறு இதுல எல்லாம் இதுக்கு இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வாட்டுக்கு போயிடும்.
ஒன்றும் அது வாட்டுக்கு போயிடும்.
இந்த பக்கத்தில் தென்னந்தோப்புக்காரு எல்லாம் பெரிய ம் ஏ பச்சக்கிளி.
ஆனால் இதில் உள்ளே வந்து குளிக்கிறதுக்காக.
எனக்கு இங்கெல்லாம் சரியான வழுக்கல். இப்படித்தான் இது வரைக்கும் போயிட்டு கொஞ்ச நாள் பார்த்துட்டு வந்துட்டேன்.
ம்
ஓ தலைவங்கொடி தமிழங்கொடி இந்த பாருங்க பாருங்க.
சரி போகலாம் வாங்க.
நான் இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்றேன். தமிழங்கொடி தலைவங்கொடி. கம்பி வேலி ஓடாதுக்கு முன்னாடி எல்லா வண்டியும் இப்போ அவரே டூ வீலரில் வந்திருக்காரு.
இதில் வரல டூ வீலர் வர முடியும்.
டூ வீலர்ல
எல்லாம் வர்றாங்களோ விட்டு.
பிரபு தோட்டத்துக்கே டூ வீலரில் போனால்.
என் வண்டி அதுதான் சார் செலவு.